நடந்து போனா என்ன நன்மை கிடைக்குமா?
ஒவ்வொரு எட்டுக்கும்.
ஐயா, ஊரை கெடுக்க போறதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு நன்மை கிடைக்குமா? ஒத்துமையா இருக்கிற ஊரை கெடுக்க போறதுக்கு நன்மை கிடைக்குமா? பேங்குக்கு முன்னால செலவாத்தி சொல்லி கொண்டுதான் எல்லா ஊர்லையும் அதுல பிரச்சனை இருக்கல. பிரச்சனை வாங்கின யாரு? நீ போயிட்டு பிரச்சனை உண்டாக்கினா. அப்ப ஒத்துமையா இருந்த ஊரை நீ இந்த ரெண்டா பிரிச்சியா இல்லையோ? அப்ப ஊரை பிரிக்க போறதுக்கு நன்மை கிடைக்குமா? ஊரை பிரிக்க போறதுக்கு ஒத்த ஆவனும் அலல் பிர்ரி ஒத்தக்குவா, நன்மையான காரியத்துக்கு தக்குவாவை உண்டாக்கக்கூடிய காரியத்துக்கு ஒருவருக்கொருவர் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக உதவி ஒத்தாசை புரியக்கூடியதாக இருந்து கொள்ளுங்கள். ஒலா தாவனு அலல் இஸ்மி ஒல் உதுவான், பாவமான காரியத்துக்கும் சரியா பகைமைத்தனத்தை உண்டாக்குன்ற காரியத்துக்கும் நீங்க உதவியாளர்களாக இருக்காதீர்கள், உதவியாளர்களாக இருக்காதீர்கள். அப்ப தப்லீகுடைய வேலை ஒரு ஊரை பிரிக்கிறேதான், பகமத்தனத்தை உண்டாக்குறேதான். அவனுக்கு ஒருத்தன் உதவியாக இருந்தா அவனும் அதுல சேர்ந்து வந்தான். மன் மன் ஆன அலா மஅசியத்தின் ஒலோ பிஷத்திரி கலிமத்தின் கான ஷரீக்கன் லஹு ஃபீஹா, அவனுக்கு ஒரு ஒரு மிரடு தண்ணீர் கொடுத்தாலும் இவன் பாவிதான். சில பேர் நினைச்சு கொள்ற தப்லீக் ஜமாத் வந்திருக்கிறாங்க, நாங்கள் சில வீட்டுல சாப்பாடு என்று பாவத்துக்கு உதவி செய்யறான்னு இவனுக்கு விளங்கல்ல. ஏன்? வெறுமனே விதத்தை வழங்க வந்திருக்கிறான், ரசூலோட சுன்னத்தை மௌத்தாக்குறதுக்கு வந்திருக்கிறான். இவனுக்கு உதவி செஞ்சா நன்மை கிடைக்குமா? எப்படி கிடைக்கிற? ஒரு பொழுதும் கிடைக்காது. தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், குர்ஆன் ஆயத்து. அப்ப பாவத்தை உண்டாக்குறது ஏன்னா சுன்னத்தை மௌத்தாக்கி போட்டு விதத்தை அங்கே உண்டாக்குறது, இது பாவம். பள்ளிக்கிற படுக்க வைக்கிறது பாவம். பள்ளியில ஹவுல்ல வக்குப் செய்யப்பட்ட தண்ணியை வீண் விரயம் செய்கிறது பாவம். பள்ளியில போட்டிருக்கக்கூடிய ஃபேன் வக்குப் செய்யப்பட்டது, அதை வீண் விரயம் செய்கிறது பாவம். பள்ளிக்குள்ள சத்தம் போடுறது பாவம். அப்ப இந்த பாவத்துக்கு உதவி செஞ்சா பாவத்துக்கு உதவி செஞ்சவனும் பங்காளி. உதுவான், ஒத்துமையா இருந்த ஊரை பிரிக்கிறது, பகமத்தனத்தை உண்டாக்குறது, இது உதுவான். இதுக்கு இது உதவி செஞ்சா அதுவும் பாவம்.